வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். நான் பார்க்க இருக்கும் தலைப்பு ராகு கேது பிற கிரகங்களுடன் இணைந்தால் என்ன பலன்கள். சின்ன பதிவு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ராகு கேது பிற கிரகங்களுடன் இணைந்தால் என்ன பலன்கள்? இதில் வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் வரைக்கும் எழுதியிருக்கோம். அடுத்து கண்டினியூவாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சொல்ல சொல்ல குறிச்சிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ராகு கேது பிற கிரகங்களுடன் இணைந்தால் என்ன பலன்கள், இதுதான் அந்த தலைப்பு. ராகு சூரியன் ராகு சூரியன் மேஷத்தில் இருந்தால் அவங்க அரிசி ஆலை அதிபர், ஓகேவா? ராகு சூரியன் துலாமில் இருந்தால் தொழிற்சங்க தலைவர். ராகு சூரியன் சிம்மத்தில் இருந்தால் ரயில் ஓட்டுநர். கேது சூரியன் மேஷத்தில் இருந்தால் அக்குபஞ்சர், இயற்கை மருத்துவம், அந்த மாதிரி மருத்துவம். கேது சூரியன் துலாமில் இருந்தால் மாந்திரிகம், மாயமந்திரம், மேஜிக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பார்ப்பாங்க. கேது சூரியன் சிம்மத்தில் இருந்தால் மூலிகை மருத்துவர், ஓகேவா? அடுத்து ராகு சந்திரன் கடகத்தில் இருந்தால் கடல்சார் பணிகள், கப்பல் தளபதி, இந்த மாதிரி ஆன பணிகள் இருப்பாங்க. ராகு சந்திரன் ரிஷபத்தில் இருந்தால் துப்பறியும் நிபுணர். ராகு சந்திரன் விருச்சிகத்தில் இருந்தால் வன அலுவலர், அக்ரி அக்ரி என்று வன காப்பாளர். அடுத்து கேது சந்திரன் கடகத்தில் இருந்தால் இசை வல்லுநர்கள். கேது சந்திரன் ரிஷபத்தில் இருந்தால் யுனானி மருத்துவர். கேது சந்திரன் விருச்சிகத்தில் இருந்தால் ஏற்றுமதி ஆர்கனைசர், ஒருங்கிணைப்பாளர்கள். அடுத்து ராகு செவ்வாய் மேஷத்தில் இருந்தால் இராணுவ தளபதி. ராகு செவ்வாய் விருச்சிகத்தில் இருந்தால் எல்லை பாதுகாப்பு படை அதிகாரி. ராகு செவ்வாய் கடகத்தில் இருந்தால் கேமரா, அதாவது திரைப்படத்திற்குரிய கேமராமேன்கள். ராகு செவ்வாய் மகரத்தில் இருந்தால் காப்பி தேயிலை தோட்ட பண்ணை உரிமையாளராக இருப்பார். கேது செவ்வாய் மேஷத்தில் இருந்தால் மூளை மருத்துவர். கேது செவ்வாய் விருச்சிகத்தில் இருந்தால் நில அளவை அலுவலர். கேது செவ்வாய் கடகத்தில் இருந்தால் எக்ஸ்ரே ஸ்கேன் நிபுணர்கள். கேது செவ்வாய் மகரத்தில் இருந்தால் தொலைபேசி மின்வாரிய அலுவலர்கள், அதிகாரிகள். இதே மாதிரி அடுத்து ராகு புதன் மிதுனத்தில் இருந்தால் வங்கி மேலாளர். ராகு புதன் கன்னியில் இருந்தால் உப்பு மீன் சேகரிப்பாளர், முத்து உப்பு இதெல்லாம் சேகரிக்கிறவங்க. ராகு புதன் மீனத்தில் இருந்தால் பல் மருத்துவர். அடுத்து கேது புதன் மிதுனத்தில் இருந்தால் சர்க்கரை ஆலை கழிவு ஆபீசர். கேது புதன் கன்னியில் இருந்தால் பெருமாள் கோவிலுக்கு மின் சாதனம் வாங்கி தருபவர். கேது புதன் மீனத்தில் இருந்தால் கள்வர்கள், கொலையாளி.
அடுத்து அதே மாதிரி ராகு குருவுடன் சேரும் பொழுது ராகு குரு தனுசில் இருந்தால் ஷேர் ஹோல்டர், ராகு குரு கடகத்தில் இருந்தால் நிர்வாக அதிகாரி, ராகு குரு மகரத்தில் இருந்தால் கூலி வேலை, மனித கழிவு நீக்கும் பணி. கேது குரு கடகத்தில் இருந்தால் மூளை வைத்தியர், ஷேர் ஹோல்டர். அடுத்து கேது குரு தனுசில் இருந்தால் கோவில் பூசாரி. அடுத்து கேது குரு மகரத்தில் இருந்தால் விஷக்கடி மருத்துவர். அடுத்து ராகுவுடன் சனி, ராகு சனி சேர்ந்தால் மகரத்தில் இருந்தால், மகரம் கும்பத்தில் ராகு சனி இருந்தால் செய்தி சேகரிப்பவர்கள், அரிசி ஆலை முதலாளி. சனி அதாவது ராகு சனி மேஷத்தில் இருந்தால் பிளாட்டினம் விற்பவர். ராகு சனி துலாமில் இருந்தால் கட்டுமான பணி செய்பவர்கள். கேது சனி மகரத்தில் கும்பத்தில் இருந்தால் குடல் மருத்துவர்கள். கேது சனி மேஷத்தில் இருந்தால் சித்த மருத்துவர்கள். ராகுவுடன் சுக்கிரன் சேரும் பொழுது துலாம் ரிஷபத்தில் இருந்தால் பெண் போகர்கள், கிரிமினல் வக்கீல். ராகு சுக்கிரன் கன்னியில் இருந்தால் கீழ் ஜாதி மக்களை ஒருங்கிணைப்பவர்கள். ராகு சுக்கிரன் மீனத்தில் இருந்தால் கப்பல் ஓட்டி கட்டுப்பாட்டு அதிகாரி. கேது சுக்கிரன் பன்னெண்டு வீடுகளில் எங்கு இருந்தாலும் மூலிகை மருத்துவர்கள், அரசியல் தொடர்பு உள்ளவர்கள், பல்பொருள் அங்காடி வைப்பவர்கள். கேது சுக்கிரன் பன்னிரண்டு வீடுகளில் எந்த வீடுகளில் இருந்தாலும் மூலிகை மருத்துவர், அரசுடன் தொடர்பு உள்ளவர்கள், பல்பொருள் அங்காடி வைப்பவர்கள். மற்ற கிரகங்களுடன் கேது ரிஷபத்திலோ விருட்சிகத்திலோ இருந்தால் உச்சம் நீசத்திற்கு தகுந்த மாதிரி வருமானம் உண்டு. கேது மருத்துவக்காரகன் என்பதால் ஒவ்வொரு கிரகத்துடன் சேரும் பொழுது சித்தா, ஹோமியோபதி, அலோபதி என்றும் உறுப்பு மருத்துவர் என்றும் பிரியும். ராகு யந்திரகாரகன் என்பதால் சூரியனுடன் சேர்ந்தால் ரோடு ரோலர் இயக்குபவர். சந்திரனுடன் சேரும் பொழுது தண்ணீர் இறைக்கும் எந்திரம் வைத்திருப்பவர், இயக்குபவர். ராகு செவ்வாயுடன் சேரும் பொழுது பல்சக்கர எந்திரங்கள் ஓட்டுபவர்கள். ராகு புதனுடன் சேர்க்கும் பொழுது அச்சடிக்கும் இயந்திரம் வைத்திருப்பவர்கள். கேது குருவுடன் சேரும் பொழுது மருத்துவ ஆசிரியர்கள். ராகு குருவுடன் சேரும் பொழுது பொறியியல் பேராசிரியர்கள் தொடர்பு தொழில். ராகு சுக்கிரனுடன் சேரும் பொழுது சினிமா துறை. ராகு சனியுடன் சேரும் பொழுது பேர் இரைச்சல் ராட்சத யந்திரம் வைத்திருப்பவர்கள், அது தொடர்புடைய இயந்திர வாகனங்கள் வைத்திருப்பவர்கள், சுரங்க தொழில். இதோடு செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துவிடும். கேது சந்திரன் லக்கணத்திற்கு ஆறில் மறைந்தால், கேது சந்திரன் லக்கணத்திற்கு ஆறில் மறைந்தால் மனநோயாளி. எல்லாம் பொது பலன்களை தான். தனிப்பட்ட ஜாதகங்களில் கிரக பார்வை, கிரக சேர்க்கை பொறுத்து பலன்கள் மாறுபடும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள் ஜாதகங்களில் இந்த ராகு கேது எந்த கிரகங்களுடன் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி தங்கள் குழந்தைகளை படிப்பில் சேர்த்து அவருடைய எதிர்கால வாழ்க்கையில் ஒளி உண்டாக்கி ஒளி ஏற்படுத்தி கொடுங்கள். ஆனந்தமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.